ஓம் சக்தி பராசக்தி அக்னி தெய்வமாக இருக்கக்கூடிய அகலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அந்த திருக்குண்டத்திற்கு இப்போது அந்த தூப வழிபாடும் தூபோதி பிரசாதங்களாம் வணங்கி அம்பிகைக்கு அந்த வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓம் சக்தியே பராசக்தியே. பக்தகோடி மெய்யன்பர்களே, சுவாமி சிலைக்கு முன்புறமாக இருக்கக்கூடிய குண்டத்திற்கு முன்புறமாக இருக்கக்கூடிய பக்தகோடி மெய்யன்பர்கள் சற்று விலகி நிற்குமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது அண்ணா அந்த கேமரா எடுத்திருக்க பக்கம் கொஞ்சம் விலகி நில்லுங்கண்ணா. பூக்குண்டத்திலே இறங்கக்கூடிய பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமாவாதாயே, பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. அக்னி கரகம் எடுத்து வந்தோம் தாயே, ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமாவாதாயே, பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. பக்தியோடு வருகின்றோம் அம்மா தாயே, தாயே பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராஸ் அகாபே நிலங்கா அண்ணா கொஞ்சம் தள்ளி பாட்டுங்க. தயவு செய்து பக்த கோடி மையன்பர்கள் ஏதாவது சூடா காசு உள்ள யாரும் போட வேண்டாம். பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தியே, சிங்கத்தின் மீதேறி வாதாயே, நீ சீக்கிரமா வாதாயே, பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. கை குழந்தையோடு வருகின்றோம் தாயே, எங்களுக்கு நல்வாழ்வு தர வேண்டும் அம்மா தாயே. பத்ரகாளி பேரேறி வர வேண்டும் தாயே, நீ புன்னகையோடு வா தாயே. வந்தோம் தாயே, எங்களுக்கு ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா தாயே. எழுந்தருள வேண்டும் அம்மா பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. தேவேந்திர குல வேளாண் குடைய தேவதையே பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. நிலம் நீர் காற்று நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்தியிலே அக்னியாக இருக்கும் சக்தி பராசக்தி தாயே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தி என்று மனமுருகி அழைக்கின்றோம் தாயே. அதே கொஞ்சம் விலகி எல்லாருமே கோவில் சுவாமிக்கு முன்னால் இருக்கிறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. எல்லாத்துக்கும் பூவிலே இறங்கி சுவாமி தரிசனம் செய்ய ஏதுவாக அவர்களுக்கு வழிவிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தி. இரண்டாவது முறையாக ஆண்டிப்பட்டியிலே இருக்கக்கூடிய மருதகாளியம்மனுடைய பூசாரியா அவர்கள் இரண்டாவது முறையாக அக்னி கரகத்திலே இறங்கி அருளாசி செய்து வருகின்றார்கள். கைக்குழந்தையோடு அம்மா தாயே, ஓம் சக்தியே பராசக்தியே.
பூவிலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையன்பர்கள் வரிசையாக வந்து நம்மை எல்லாம் வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய எட்டாவது வாரிலே அஷ்டலட்சுமியாக இருக்கக்கூடிய ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. குழந்தையோடு வருகின்றோம் தாயே, எங்களுக்கு நல்ல வாழ்வு தர வேண்டும் அம்மா. குலதெய்வமே பத்ரகாளி தாயே, ஓம் சக்தியே பராசக்தியே. பூவிலே இறங்கக்கூடிய பக்தகோடி மையன்களின் கனிவான கவனத்திற்கு தங்களது ஆடைகளை சரி செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆண் பக்தகோடி மையங்கள் வேட்டியை அப்படியே கொஞ்சம் மடிச்சு கட்டிங்கன்னா, பெண் பக்தர்கள் தங்களது ஆடைகளை சரி செய்து கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாதமும் வேதமும் இறைவனுக்குரியது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நாதமும் வேதமும் இருக்கக்கூடிய வேதம் என்று சொல்லக்கூடிய ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி என்று சொல்லக்கூடிய மந்திரங்களும் நாதம் என்று சொல்லக்கூடிய இசை மங்கள இசை. அந்த வகையிலே அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய பூக்குண்ட திருவிழாவிலே நாதம் வேதம் இசைக்குரிய என்று சொல்லக்கூடிய மங்கள இசை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஐயப்பன் குழுவினருக்கும் இந்த இனிய வேளையிலே மனமார்ந்த நன்றி மலர்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருள் செல்லும்படி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய பூக்குண்ட திருவிழாவினுடைய நிகழ்வை நேரடியாக யூடியூப் வாயிலாக உங்களுக்கு நேரடியாக நிகழ்ச்சியை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் லைவ் light media யூடியூப் நிகழ்ச்சியானது கொழுமம் பேருந்து நிலையத்தில் அருகே LED TV மூலமாக இந்த பத்ரகாளி அம்மனுடைய திருக்குண்ட காட்சியை நேரலையிலே உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருப்பவர்கள் live light media YouTube channel என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி. கோதை மங்கலத்திலே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற தீர்ப்புக்காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. நெய்க்காரவட்டியிலே மண்ணோடு மண்ணாக மண்ணிலே தோன்றி மண்ணரசியாக அருளாட்சி செய்கின்ற ஓம் சக்தி பராசக்தி மண்டுகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா. ஏழைக்கு தீர்ப்பு வழங்கிய நெய்க்காரப்பட்டி ஐகோல் பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா. இந்த ஏழை அடியேனுக்கும் எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. கொழுமம் எட்டாவது வாரிலே ஐந்தாவது ஆண்டாக இந்த பூக்குண்ட திருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பூக்குண்டத்திலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையங்களுக்கெல்லாம் எல்லா வளமும் நலமும் பெற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அருள் தெய்வமாக இருக்கக்கூடிய அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அக்னி தெய்வமாக இங்கே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அம்பிகையினுடைய பத்ரகாளி அம்மனுடைய சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருள் செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஈட்டிவோல் வேப்பிலையாம் ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்திவோல் வேப்பிலையாம் காளியம்மன் வேப்பிலை என்று சொல்வார்கள். வேம்பு ரதத்திலே எழுந்தருள வேண்டும் அம்மா, அக்னி தெய்வத்திலே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே, சிங்கத்தின் மீதேறி வாதாயே, நீ சீக்கிரமாவாதாயே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. மயில் மீது ஏறி வாதாயே, நீ மகிழ்ச்சியோடு வாதாயே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. இந்த ஏழைக்கும் இறங்கி வாரும் தாயே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே பத்ரகாளி தாயே. பல்லாக்கில் ஏறி வாதாயே, பக்தி பரவசத்தோடு எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. அவர்கள் நாதமும் வேதமும் இறைவனுக்குரியது என்று சொல்வார்கள். மங்கள இசையோடு அவர்கள் தன்னுடைய செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். வேலை வணங்குவதே என் வேலை. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அக்னி தெய்வமே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. அக்னி கரகம் எடுத்து வந்தோம் தாயே, ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா. பக்தி பட்டாடை எடுத்து வந்தோம் தாயே, பக்தர்களுடைய உள்ளத்திலே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கை குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுக்கு நல்வாழ்வு அளிக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தியே பராசக்தியே, அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற அக்னி தெய்வமாக எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற பத்ரகாளி அம்மனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தனை செய்கின்றோம். கொஞ்சம் விலகி நில்லுங்க, முன்னால் நிற்கிறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்கண்ணா. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணா, சுத்தமாக தெரிய மாட்டேங்குது, சுத்தமாக தெரிய மாட்டேங்குது.
அம்மே நாராயணா தேவி நாராயணா லட்சுமி நாராயணா என்று வாடி அழைக்கின்றோம் தானே. அம்மே சரணம் தேவி சரணம் பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே எழுந்தருள.
சாமி
விலகி நில்லுங்க, எல்லாத்துக்கும் சாமி தெரியுற மாதிரி வாங்க.
சாமி ஒரு நிமிஷம் இருங்க, திருப்பாதிக்கு விழா கமிட்டி உடனடியாக.
ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நான் முன்னால சாமி வந்து நிக்கிறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க பாப்பா. சாமி இடையில நிக்காதீங்கன்னா அப்படியே கொஞ்சம் விலகி நில்லுங்க. அவங்க சாமி விட்டாங்கன்னா நேரா கோவிலுக்கு செல்லக்கூடியதாக. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி பார்த்து போகாமே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று மனமுருகி வேண்டுகின்றோம் தாயே. எங்களுக்கு மனதிலே குடியிருக்க வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
விழா கமிட்டி எம்எல்ஏ.
குழுமம் எட்டாவது வாரிலே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற தெய்வமே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. தேவேந்திர குல வேளாளனுடைய தேவதையை எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே.
ஓம் சக்தி பரா
எங்கள் உள்ளத்திலே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி. RGM Ravi அவர்கள் எங்கிருந்தாலும் அத்தனை பட்டு வருமாறு.
ஓம் சக்தி பராசக்தி. நாதமும் வேதமும் இறைவனுக்குரியது என்று சொல்வார்கள். ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி. சுவாமி சிலைக்கு முன்னால் நிற்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க பாப்பா, கொஞ்சம் விலகி நில்லுங்க. எல்லாத்துக்கும் சுவாமி தரிசனம் கிடைக்க வேண்டும். ஆகையால பக்த கோடி மையன்பர்கள் அந்த சுவாமி சிலைக்கு முன்புறமாக இருக்கக்கூடிய பக்த கோடி மையன்பர்கள் விலகி நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பூவிலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையன்பர்கள் விநாயகர் கோவில் இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பூக்குண்டத்திலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையன்பர்கள் யாராவது இருந்தால் விநாயகர் கோவில் ஆலயத்தில் இருந்தால் உடனடியாக ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. பூக்குண்டத்திலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையப்பர்கள் யாராவது இருந்தால் விநாயகருடைய ஆலயத்திலே இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தி. அக்னி தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வம் இங்கே காற்றின் மூலமாக சுழன்று சுழன்று அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமா வாதாயே, பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. புலி மீது ஏறி வாதாயே, நீ புன்னகையோடு வாதாயே பத்ரகாளி தாயே. அக்னி கரகம் எடுத்து வந்தோம் தாயே, ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா தாயே. பத்ரகாளி தாயே என்னுடைய அகத்திலே குடியிருக்க வேண்டும் அம்மா தாயே. அழகு குத்தி வந்தோம் தாயே, என்னுடைய அகத்திலே குடியிருக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, பல்லாக்கில் ஏறி வாதாயே, பக்தி பரவசத்தோடு எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. மயில் மீது ஏறி வாதாயே, நீ மகிழ்ச்சியோடு வாதாயே. பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா. விநாயகருடைய ஆலயத்திலே பூக்குண்டத்திலே இருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்திற்கு விரைவாக வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் சொல்லுவாங்க, யாரு சாப்பிடாம போகக்கூடாது.
பூக்குண்டத்திலே
அன்னதானம் சிறப்பான அன்னதானம் இருக்குது.
நான் உள்ள வராதீங்கண்ணா.
ஓம் சக்தி பராசக்தி.
ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் விலைக்கு சாமி. பூக்குண்டத்திலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையங்கள் யாராவது இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்துக்கு வந்திருந்து அந்த பூக்குண்ட நிகழ்விலே கலந்து கொண்டு அம்பிகையினுடைய பராசக்தி தாயே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அங்கிட்டு போக்கா.
ஓம் சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்கு, அந்த வகையிலே கிழக்கு முகமாக தாதவனை கொண்ட அக்னி தெய்வத்திலே இறங்கக்கூடிய பக்த கோடி மையங்களுக்கெல்லாம் அருளாட்சி தர வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே. பாடி அழைக்கின்றோம் தாயே, பக்தியோடு அழைக்கின்றோம் தாயே, பரசவத்தரோடு பரவசமாக அழைக்கின்றோம் தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. கை குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுடைய குடும்பம் தலைக்க வேண்டும் அம்மா தாயே. குலதெய்வமே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நாங்கள் குழந்தையோடு வருகின்றோம் தாயே, எங்களுடைய குலம் தொடர்ச்சியாக வர வேண்டும் தாயே. பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே. வாணீசனை தருவாய், ஏடு தவறாமல் எழுத்து மனு சாயாமல் சொன்ன சொல் தவறாமல் சோரம் ஒன்று வராமல் தற்பதியே பாதுகாக்க வர வேண்டும். என் அன்னையே சரஸ்வதி தாயே, என்னுடைய நாவிலே குடியிருக்க வேண்டும் அம்மா தாயே. பக்தகோடி மையப்பனின் கனிவான கவனத்திற்கு தங்களது உடைகளை ஆடைகளை சரி செய்து மடிச்சு கட்டிங்க. பெண்கள் தங்களுடைய சேலைகளை கவனமாக ஆயத்தமாக வச்சுக்கணும். தங்களது ஆடைகளை சரி செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பூமியிலே இருக்கக்கூடிய பக்தகோடி மையன்பர்கள் தங்களது ஆடைகளை சரி செய்து கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. அக்னி தெய்வமே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் சங்கரமநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட 8வது வார்டிலே எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற தெய்வமே, சூலம் எடுத்து வந்தோம் தாயே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. பூவிலே இறங்கக்கூடிய பக்தகோடி மையத்தில் இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்திற்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பில் இரண்டாவது முறையாக இறங்கிக் கொண்டிருக்கிறார் அடியார். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி என்று சொல்வார்கள். ஓம் சக்தி பராசக்தி. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமாவாதாயே, பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா. அக்னி தெய்வமே எழுந்தருள வேண்டும் அம்மா. அக்னியிலே இறங்கி வந்தோம் தாயே, ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா. பத்ரகாளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தி என்று பாடி அழைக்கின்றோம். மூன்றாவது முறையாக இந்த பக்த கோடி இந்த திருக்குண்டத்திலே இறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே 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 பராசக்தியே. பக்தியோடு அழைக்கின்றோம் தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமா வாதாயே, பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. புலிமேலேறி வாதாயே, நீ புன்னகையோடு வாதாயே, பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. அன்னதானத்தை கூடத்திற்கு RGM Ravikumar அவர்கள் அன்னதான கூடத்திற்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதான கூடத்திற்கு RGM Ravikumar அவர்கள் உடனடியாக அன்னதான கூடத்திற்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி. கை குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுடைய குலத்தொடர்ச்சி வளர வேண்டும் அம்மா தாயே, வாழையடி வாழையாக வளர வேண்டும் தாயே, வந்தோரை வாழ வைக்கக்கூடிய தெய்வமே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய பூக்குண்ட கோவிலிலே இருந்தால் உடனடியாக பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோயில் குண்டத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பூவிலே இறங்கக்கூடிய பக்தகோடி மையப்பர்கள் யாராவது இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பூக்கூட்டத்திலே இறங்கக்கூடிய பக்தகோடி மையப்பர்கள் யாராவது இருந்தால் உடனடியாக அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்திற்கு திருக்கோவில் திருக்கூட்டத்திற்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வடக்கு முகமாக எழுந்தருளி வந்தோரை வாழ வைக்கக்கூடிய தெய்வமே பத்ரகாளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் அன்பார்ந்த தாய்மார்களே, பக்தகோடி மையப்பர்களே, வருகின்ற புதன்கிழமை என்று திண்டுக்கல் மாவட்டம் பழனியாபதி வட்டத்திலே இருக்கக்கூடிய கோதை மங்கலத்திலே தீர்ப்பு காளியம்மனுடைய திருக்குண்ட தெய்வமானது அருள்மிகு தீர்ப்பு காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மனுடைய திருக்குண்ட திருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலும் அனைத்து தாய்மார்களும் பக்தகோடி மையப்பர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தியே, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற சங்கரமநல்லூர் 8வது வாரத்திலே அஷ்டலட்சுமியாக எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆலயத்திலே அடியேனுக்கு மூன்றாவது முறையாக வாய்ப்பு வழங்கிய அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய திருக்கோவில் விழா கமிட்டிக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிமலர்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பாடி அழைக்கின்றோம் தாயே, ஓம் சக்தியே பராசக்தியே, அக்னி தெய்வமே ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தியே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி. வருகின்ற ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி, ஓம் சக்தி. கொஞ்சம் ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி, தாயே பராசக்தி. திருக்கூட்டத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருட்செல்படி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஆண்டார்ந்த தாய்மாரே உள்ள தாய்மார்களும் பக்த கோடி மையத்தர்களும் அன்னதானத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். சுவாமி தரிசனம் செய்த பக்த கோடி மையப்பர்களும் திருக்கூட்டத்திலே இறங்கிய பக்த கோடி மையப்பர்கள் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோவில் வளாகத்திலே மாபெரும் அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அன்னதானத்திலே அனைத்து தாய்மார்களும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அம்பிகையினுடைய திருவருளுக்கு பாத்திரராகும்படி உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். வருகின்ற செய்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தீர்ப்பு காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மனுடைய ஆணி திருவிழா திருக்கல்யாணம் மற்றும் பூக்குண்டம் திருவிழா இறங்கக்கூடிய நிகழ்வானது வருகின்ற புதன்கிழமை என்று நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலும் அனைத்து தாய்மார்களும் பக்தகோடி மெய்யன்பர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அம்பிகையினுடைய திருவருளுக்கு பாத்திரராகும்படி உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 25/6/2025 ஆண்டு ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை அன்று அம்பிகைக்கு அந்த திருக்கோணத்திலே பூக்கூண்டமானது இறங்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே அனைத்து தாய்மார்களும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு பெருமாட்டிகளுடைய பெருங்கருணைக்கு பாத்திரராகும்படி உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி தரிசனம் செய்த பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய திருக்கோவில் வளாகத்திலே மாபெரும் அன்னதானமானது கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி தரிசனம் செய்த பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் அன்னதானத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 24 மணி நேரமும் தொடர்ந்து இடைவிடாது பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த இனிய வேளைகளே மனமார்ந்த நன்றி மலர்களை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய திருக்கோவில் விழா கமிட்டியின் சார்பாக நன்றி மலர்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய திருக்கொண்ட ஆணி திருமஞ்சன திருவிழாவிலே கலந்து கொண்ட பக்த கோடி மையங்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலம் பெற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருள் செல்படி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சுவாமி தரிசனம் செய்த பக்த கோடி மையங்கள் அனைவரும் அன்னதானத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். ஓம் சக்தியே பராசக்தியே அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய பூங்கொண்ட திருவிழாவிலே நன்கொடைகளை வழங்கக்கூடிய பக்த கோடி மையன்பர்கள் கோவில் வளாகத்திற்கு முன்புறமாக நன்கொடைகளை செலுத்தி நான்மறை நாயகியாக இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருளுக்கு பாத்திரராகபடி உங்களை.